மதுரை தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த மதுரை மத்திய தொகுதி மற்றும் கிழக்கு தொகுதிகளுக்கான தெற்கு தொகுதி மற்றும் கிழக்கு தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நீங்க தான் இந்த கேள்விக்கு போல நான் சரியாவது சொல்லிருங்க இப்ப அரசியல் ரீதியா எது நடந்தாலும் அதுல அமமுகவி என்னையும் அதுல தொடர்பு படுத்தி பேசுவதே இப்ப அரசியல் லோக்கர்களுக்கும் டிபேட்டுங்கிற பேர்ல இன்னைக்கு தொலைக்காட்சிகள்ல நடக்கிற டிபேட்டுகள்ல என்ன சேர்க்கிறாங்க இது அண்ணன் செங்கோட்டையன் அவராக முடிவெடுத்து ஒரு சீனியர் நிர்வாகி அவரை கட்சியை விட்டு நீங்கிட்டாங்க அவர் தாவைக்கா போனால் நான் தான் அதே மாதிரி இப்போ ரெண்டு நாள் கிழிக்கு முன்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவெடுத்து அவர்கள் கட்சியில எல்லாம் பேசியே எடுக்கிறாங்க அதுவும் டிடி விஜயநகரன் தான் சொல்லி அவரை அப்படி சொல்ற வச்சார் சொல்லி ஒரு ரூமர் இருக்கிறதா சொன்னாங்க இன்னும் பார்த்த நேரத்தில் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்துச்சு தொலைக்காட்சியில் அந்த டிபேட்ல அதுல கலந்துக்கிறவங்க வேணா யாரோட பின்னணியிலயோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து உட்கார்ந்து ஏதோ பேசுறாங்க ஒரு தொலைக்காட்சியில நெறியாளராக இருப்பவர்களே நடுநிலையா இருக்க வேண்டியவங்களே டிடி ஓபிஎஸ் அறிவிச்சுட்டாரு டிடி அறிவிக்கல அப்படின்னு கேக்குறாங்க அது அவசியம் இல்லையா நான் இன்னைக்கு அறிவிக்கணும் அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுத்ததுனால நான் அடுத்த நாள் எடுக்கணும் அப்படிதான் இந்தியா இருந்து அண்ணன் ஓபிஎஸ் வந்து அவர் வெளியேறி பல மாதங்கள் தான் நாங்க முடிவெடுத்து வந்தோம் அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்பொழுது முடிவெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவு செய்வோம் நாங்கள் விரும்புகிற கூட்டணிக்கு தான் செல்ல முடியுமே தவிர எங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றெல்லாம் நீங்க எதிர்பார்த்த அப்படி கிடையாது நாங்கள் எங்களுக்கு எங்களது தகுதியான வேட்பாளர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கின்ற கூட்டணிக்கு தான் நாங்கள் செல்ல இருக்கிறோம் அதை சொன்ன தை மாதத்தில் அம்மாவர்கள் பிறந்த நாளுக்கு முன்பாக அறிவிக்க வாய்ப்பு இருக்கு ஏன்னா தேர்தல் அறிவிப்பு எனக்கு தெரிந்து கடைசி பிப்ரவரி அல்லது மார்ச் தான் வருது அதனால எங்களுக்கு யாரோ ஒருவர் சேர்ந்து என்ன நீங்க வந்து நீங்க ஏன் முடிவெடுக்கல அப்படின்னு ஒரு நெறியாளரே ஒரு தொலைக்காட்சியில ஏற்பது எப்படி நியாயமா இருக்கும் அதனால இன்னொரு கட்சி பேசுறது பத்தி அரசியல் நோக்கர்கள் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கேக்குற இப்ப திமுக கூட்டணி இருக்கு ஏற்கனவே அவங்க ஏழு எட்டு வருஷமா இருக்கிற கூட்டணி தான் அந்த தொகுதி பங்கீடு எல்லாம் முடிஞ்சு சுமூகமா அறிவிச்சிட்டாங்களா இப்ப புதுசா கூட்டணிக்கு தொகுதிகள் என்பதை உறுதிப்படுத்தி விட்டுதான் சொல்ல முடியும் ஆனா ஏற்கனவே ரொம்ப பலமாக இருக்கிற ஒரு கூட்டணி இருக்கிற கூட்டணின்னு சொல்லிக்கிற கூட்டணி திமுக தலைமையிலான ஆளுங்கட்சி கூட்டணி அங்க என்ன முடிவு எடுத்திருக்கிறார்கள் அதாவது ஏழு எட்டு வருஷமா ஒன்னா இருக்கிற கூட்டணிகள் தானே பத்து வருஷமா தேர்தல் நெறியாளர்கள் உட்கார்ந்துட்டு முடிவு எடுத்து விட்டார் டிடிவி போகிறார் எடுக்கவில்லை அதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறாங்க அவர்கள்ட்ட கேக்குற திமுக கூட்டணிக்கு இத்தனை பலமான கூட்டணிக்கிறாங்க பத்து வருஷமா இருக்காங்க கொள்கை ரீதியான கூட்டணிங்கிறாங்க அதுல காங்கிரசுக்கு முடிவாகி விட்டதா சோதர திருமண அவர்களுக்கு எத்தனை தொகுதி என்பது முடிவாகி விட்டதா கம்யூனிஸ் கட்சிகளுக்கு அவனது தொகுதி என்பது முடிவாகி விட்டதா மதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பது முடிவாகி அவர்கள் அறிவிப்பார்களா அவர்கள் அறிவிக்கலை இன்னும் ஏற்கனவே கூட்டணியாக இருப்பவர்களே அறிவிக்காத பட்சத்துல நாங்கள் சொல்றோம் நாங்கள் எங்களை மதித்து நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளும் தமிழ்நாட்டில் கூட்டணிகளுக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளும் கூட்டணியை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிற கட்சிகளும் அந்த கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களை அழைப்பது உண்மை நாங்கள் இன்னும் முடிவெடுக்கவில்லை இதுதான் அந்த ஊடகத்தில் டிபேட் நடத்துறவங்களுக்கு சரி நெறியாளர்களுக்கு சரி நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க நீங்க இன்னொரு டிபேட் நடத்தி அதே தொலைக்காட்சியில ஆளுங்கட்சியான திமுக கூட்டணிக்கு எத்தனை எத்தனை தொகுதி ஒழிக்கப்பட்டு அவங்க சுமிச்சமாக சுமூகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவங்க கூட்டணி அறிவிக்கட்டும் அதற்கு பிறகு நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்கிறோம் என்பதை நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறோம் அதான் சார் சொல்றேன் எங்கள் நிலைப்பாட உறுதியாக இந்த தேர்தலுக்கு முன்பு தேர்தல் அறிவுக்கு முன்பு வெளியாகிவிடும் நண்பர் அண்ணாமலை தொடர்ந்து தொலைபேசியில் பேசுறப்ப நேரடியாக சந்திக்கும் போது சரி நீங்கள் மீண்டும் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்றுதான் வலியுறுத்தி வருகிறார் அதுதான் உண்மை அதே நேரத்தில் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை அண்ணன் ஒரு முடிவு எடுப்பதற்கு அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுக்கிறார்கள் அவங்களுடைய கட்சியின் முடிவு அதற்காக உடனடியாக அடுத்த நாள் டிடிவி முடிவு எடுக்கிறது யாரும் எதிர்பார்த்தா தவறு நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் இந்த இயக்கம் அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தாங்கி பிடிக்கின்ற இயக்கம் நாங்கள் எதற்காக கட்சி ஆரம்பித்தோங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதனால எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எங்களது வாக்கு வங்கியும் ஏற்றுக்கொள்கிற ஒரு கூட்டணியை உறுதியாக நாங்கள் செல்ல யாரு ஒன்னே ஒண்ணு அழுத்தம்லாம் யாரும் யாரு கொடுக்க முடியாது டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு அவரே சொன்னார் நான் போயிட்டு வந்தேன்னு அவருக்கு என்ன அழுத்தம் கொடுத்தாங்களா அது என்ன புரியலங்க இது என்ன யாரையும் அழுத்தம் கொடுத்து ஒரு கட்சியை கூட்டணி கொண்டு வர்றாங்கன்னு வச்சுங்க அது என்ன அதே மாதிரி ஒரு புதுசா டெல்லிக்கு யார போயிட்டு வந்தாலும் நட்பு ரீதியாக யாரையும் சந்தித்தாலும் இன்னொன்னு ஒரு மரியாதை யுத்தமாக இன்னொரு கட்சி தலைவர்களை சந்தித்தாலும் உடனே அழுத்தம் கொடுக்கப்படுகிறது டெல்லிக்கு கூப்பிட்டு இவர்களை பயமுறுத்து மிரட்டி படிய வைப்பார்கள் இப்படிலாம் பேசுறது எவ்வளவு முட்டாளித்தனமா இருக்கு ஆனா ஒண்ணு ஒண்ணு பார்த்த ஊடகங்கள் நடுநிலையாக இருக்க வேண்டியவர்கள் அதுல டிபேட்டிங்கிற பேர்ல உங்கள் விருப்பங்களை எங்கள் மீது திணிக்காது அவ்வளவுதான் சொல்லுவோம் அதை உங்கள் விருப்பங்களை எங்கள் மீது திணிக்க முடியாது எங்களுக்கு எது தேவையோ அதை உறுதியாக தைரியமாக செய்யக்கூடியவர்கள் தைரியமாக செய்வோம் நாங்க எத்தனையோ சோதனைகளை தினகரோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கடந்து வந்திருக்கிறோம் இன்னும் சில பேர் சொல்றாங்க அமித்ஷா அவர்களுடைய முடிவு எடுக்க முடியும் தனமான பேசுறவங்களுக்கு அவங்களுக்கு பின்னாடி எடுக்க யாரோட உட்கார்ந்த நடுநிலையாளர்களை தாண்டி யாருடைய சப்போர்ட்ல யாருடைய பேக்கிங்ல உட்காடு யாருடைய பேரல்ல தெரியும் அவர்களும் சரி எங்கள் சேற்றை இறைத்தாலும் உங்கள் ஆசைக்கு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்பதை அவர்கள் பேசும் போதே தெரியும் அதை நாங்கள் செய்ய போவதில்லை எங்களுக்கு எது தேவையோ அதைதான் செய்வோம் அவர் மாதிரி உங்க கேள்விக்கு சொல்ற நீங்களா இப்ப கற்படையா சில வதந்திகள் ஓடிட்டு இருக்க ஒரு கூட வந்துச்சு டிடி பெங்களூர் போய் பெங்களூர்லேருந்து டெல்லிக்கு போய் அங்க பாஜக தலைவர்களை சந்தித்தார்கள் அது நூற்றுக்கு நூறு போய் நான் எந்த வெளியில் வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட பேசுவாங்க பழைய கூட்டணியில் இருந்தவங்க கூட்டணிக்காக பேசுவது இயற்கை ஆனால் யாரையும் நான் சந்திக்கவில்லை எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை எங்கள் தொண்டர்களின் பிளஸிங் தான் எனக்கு வேணும் எங்கள் நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு தான் எனக்கு வேணும் எங்கள் வோட் பேங்கோட பிளெசிங் தான் எனக்கு வேணுமே தவிர வேறு யாரும் எந்த ஊடகமும் ஊடகத்தில் டிபேட்ங்கிற பேர்ல நடக்கிற அந்த கூத்துகளும் அலை நெறியார்கள் வருகிறவர்கள் செய்கின்ற அவர்கள் விருப்பங்களை எல்லாம் எங்கள் மீது திணிக்க முடியாது நாங்கள் முடிவெடுக்கவில்லை என்று நீங்கள் கோபப்பட்டால் அது உங்கள் தவறுதானே தவிர எங்களுக்கு காலம் இருக்கிறது அப்பொழுதுதான் நாங்கள் உறுதியாக }^{7} சார் உடனே தப்பா சொல்றீங்க திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு முடிஞ்சிட்டா அதுக்கு பயுங்க அப்புறம் பயிற்ச ஒரு தொலைக்காட்சியில ஒருவர் அவர் ஆசை வர அதுக்கும் தொலைக்காட்சிகளை தொல்லை காட்சிகளா இருக்கீங்களா அதை அதை வச்சு தான் உங்களுக்கு காம்படிஷன் இருக்கு ஏதாவது பிரேக்கிங் நியூஸ் போடணும்னு எவன் தாலி இறந்தா என்னன்னு நீங்க நினைப்பது தவறு யாரு வீட்டில் இடி எனக்கு பிரேக்கிங் நியூஸ் வேணுங்கிறது தவறு நேற்று கூட பார்த்துனாரு ஃப்ரீ டைம்ல ஒரு இது ஒரு இதில் போட்டு சுட்லாம் போட்டு ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு அவர் சொல்றாரு ஏற்கனவே சொன்னாரு இவர் தான் டிவி கே டிவி கேங்கிறாரு ஆனா டிவி கேல இருந்து இவருக்கு யாரு வந்து பேசுறதா தெரியலன்னு இப்ப நீங்களே கேள்வி கேட்கறீங்க என்ன கேக்குறீங்க அந்த தொலைக்காட்சி உள்ளவர் வந்திருப்பாரு அவருக்கும் தெரியும் செங்கோட்டையன் சொல்கிறார் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் சொல்றோம் அப்படி நான் உங்கள்ட்ட பல முறை கிளிப்புள்ள மாதிரி சொன்ன நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இங்கே ஏற்கனவே கூட்டணி உள்ள கட்சிகளின் தலை தலைமை ஏற்கின்ற கட்சிகளும் கூட்டணியை உருவாக்க இருக்கின்ற தங்கள் தலைமையில் கூட்டணி வர வேண்டும் என்று விரும்புகிற கட்சிகளும் எங்களோடு நீண்ட மாதங்களாக நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பேசுவது உண்மை ஆனால் நாங்கள் இந்த முடிவெடுக்கவில்லை எடுக்கவில்லை நாங்க யாருடைய அழைப்பையும் நிராகரிக்கவில்லை யாருடைய ஏற்பையும் இன்னும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை எந்த முடிவும் செய்யவில்லை நீங்களா ஒண்ணு தம்பி நீங்களா ஒண்ணு போட்டாவ என்ன அணுகிறாங்க நாங்கள் இன்னும் முடிவு எடுக்கலன்னா நீங்க அதை ஏத்துக்கலையான்னு கேட்டா உங்க உங்க ஆசை அப்படி இருந்தா அது பொய்யா போகுது

உறுதியாக அனுமானிக்க முடியாது நாங்கள் முடிவெடுத்து உறுதியாக அறிவிப்போம் அதுவரை நீங்கள் காத்திருங்கள் இல்லன்னா நீங்க எங்களை பின்னாடி இன்னொரு தொலைக்காட்சியில பேசுறாங்க நாங்க ஏதோ ஹைப்ல வச்சுக்கணுங்கிறது ஏமேம்கே டெய்லி லைம் லைட்ல இருக்கணுங்கிறது நாங்க லைம் லைட்ல இருக்கணுங்கிற விரும்புறதுலாம் இல்ல உடைய நண்பர்கள் வர்றப்ப நான் அவங்க மரியாதை கொடுத்து சந்திக்கிறேன் இப்போ எல்லாம் பதினேழுல இருந்து அதனால நாங்க நீங்க என்ன லைம் லைட்ல வச்சுக்கிட்டு அவர் லைம் லைட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாருங்கிறது வந்து எப்படி நியாயமாகும் இது உண்மையே பெரிய ஹம்பக்கா இருக்கு நீங்க பேசுறது எல்லாம் உங்க தொலைக்காட்சியில சம்பளம் கொடுக்கறது வேற சிலருக்கு கைப்பாயாக இருப்பவர்களுக்கெல்லாம் எனக்கு யார் யாருன்னு தெரியும் ஏன்னா எனக்கு நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் முப்பது ஆண்டு கால நேரடி அரசியல் அனுபவம் எனக்கு நிறையாவே இருக்கு எங்களுடைய விருப்பப்படி எங்கள் தொண்டர்களின் எண்ணத்தையும் எங்கள் எதிர்காலத்தையும் வைத்துதான் நாங்கள் முடிவெடுக்க முடியும் தேர்தலுங்கிறது ஒரு மூணு மாசம் கூத்து மார்ச் ஏப்ரல் மே அதுக்கப்புறமும் நாங்கள் அரசியல் இருக்கிறோம் கட்சி நடத்துறோம் இந்த தேர்தல் வெற்றி தொல்லை எல்லாம் தாண்டி நாங்கள் அரசியலில் நிக்கணும்னா அதற்கான முடிவு என்ன என்பதையோ அதைத்தான் நாங்கள் எடுப்போம் எங்கள் இலக்கை நோக்கி நாங்கள் இருப்போம் அதை அடைவரை நாங்கள் ஓய்வு சார் நான் உண்மையாகவே தேர்தலில் போட்டியிடறதா வேணாமான்னு முடிவெடுக்கணும் ஒரு வேளை முடிவெடுத்தால் நான் உங்கள்கிட்ட சொல்றேன் ஆண்டிப்பட்டிக்கு கிணத்து நான் வந்தது எங்கள் நிர்வாகிகள்லாம் தலைவர் சிலைக்கு அங்க வந்து மாலை போனிருந்தாங்க நானும் ஏற்கனவே சிவகங்கைக்கு மீட்டிங் வந்ததுனால திருப்பி சென்னைக்கு செல்ல விளாட்ட கலந்தேன் ஆமாம் ஆமாம் இப்போ கூட அதுக்கு அது கண்ணனத்தை தெரிஞ்சு தான் வந்தேன் ரிட்டர் போலம் இவங்க தேர்தல் வாக்குறுதி என்ன முந்நூற்றி முப்பத்தொன்றுன்னு நினைக்கிறேன் அதில் சம வேலைக்கு சப ஊதியம் வழக்கப்படும் இன்றைக்கு முதல்வராக இருக்கிற ஒரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்கட்சி தரவர் தப்ப அதை வாக்குறுதி கொடுத்தாரு அதனால் நல்லது சொன்னேன் நான் அன்றைக்கே ஆட்டைப்பட்டியில் நீங்கள் கேட்டப்ப அவர்கள் அறிவித்த முக்கியமான கோரிக்கைகளை எண்பது சதவீதம் நிறைவேற்றவில்லை இருபத்தி நாளில் எப்படியும் அவர்களுக்கு மக்கள் வாக்களித்து விட்டார்கள் இந்த முறை அவர்கள் அதே நம்பிவிட்டால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பட்சத்தில் அவர்களுக்கு எதிராகத்தான் வாக்களிப்பார் ஊடகத்துல டிபேட் பண்றாங்களா அவங்கள்ட்ட கேளு சார் அவங்கள்ட்ட கொடுங்க சப்ஜெக்ட் பேசுவாங்க

மக்கள் அமைதியாக இருப்பதற்கு அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டில் கடவுளின் பெயரால ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால எந்த ஒரு அமைப்போ அரசியல் இயக்கமோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அதை மக்கள் பொது அமைதிக்கு எதிராக யார் செயல்படுவது நீதிமன்றங்களும் அரசாங்கங்களும் அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாண்மை இல்ல இல்ல அது எனக்கு தெரியல திரும்ப அவரவன கூட பார்த்து யாரோ ஒரு கேள்வி கேட்டிருக்காரு அதுக்கு பதில் அதை நீங்க அதை பார்க்கல நினைக்கிறேன் யாரோ ஒருத்தர் அவருக்கே பதில் சொல்லியிருக்காரு நாங்க வந்து ஆர் எஸ் எஸ் பிள்ளைகள்லாம் நீங்க யாரோட பிள்ளைகள் கேட்டிருக்காங்க அவங்களே கேட்டிருக்காங்களா என்ன போய் கேட்டு

போராட்டங்கள் எதுக்கு தேவையா இல்லமா இல்ல நீங்க ஒன்றையும் தான் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து செல்றதுக்கான ஒரே வழி அப்படி கிடையாது எதுக்கு தேவையானவற்றைக்கு நாங்க தேவையான தேவையான விஷயங்களுக்கு நாங்கள் உறுதியாக போறோம் அடுத்தது நீங்க அவங்க போராட்டமே நடத்தல அப்படிங்கிறாங்க அப்படின்னா நீங்க என்ன சொன்னாலும் சரி நாங்க லைம் லைட்ல இருக்கணும் நாங்க விரும்பல எங்களை லைம் லைட்ல நீங்க வச்சுக்கிட்டு அதை பண்ணல போராட்டம் பண்ணல பொதுக்கூட்டம் போடல மாநாடு போடலன்னா எங்களுடைய பாணிகளும் வேற நாங்க வந்து அரசாங்கம் இல்லம்மா அதே தான் நானும் சொல்றேன் நாங்க தேவையான